விளங்கிய என்னுடைய அருமை தம்பி, இந்த பரமேஸ்வரமங்கலம் கிராமத்திலே பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மறைந்து விட்டார். மறைந்த தெய்வ திருமகன் ஆலயமணி தம்பியோட ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அவர் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காக மாம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த என்னுடைய அருமை மாமா ஆலயமணியோட உயிர் நண்பர். ஏன்னா பணப்பாக வந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேர் தான் போயிட்டு டிஃபன் சாப்பிடுவாங்க. அப்படி இருந்தவர். அவருடைய ஆன்மா சாந்தி, ஆலயமணியோட ஆன்மா சாந்தி அடைய என்பதற்காக எங்கள் நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பு அளித்துள்ளார். அண்ணாடிய குடும்பத்தாருக்கு எல்லாம் வல்ல இறைவன் நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுக்க வேண்டும். அப்படி நாமெல்லாம் நினைக்கிறோம், ஆலயமணி நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து விட்டார், அவர் மறைந்து விட்டார், அவரை கொண்டு சென்று நாம் மண்ணிலே புதைத்து விட்டோம் என்று. ஆனால் உண்மையா சொல்ல போனா அவர் மண்ணிலே புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கின்றார். ஏன்னு சொன்னா மனிதன் எத்தனை காலம் வாழ்ந்தான் என்பது சரித்திரம் கிடையாது. வாழுகின்ற காலத்திலே என்ன சாதனை படைத்தான். ஒருத்தர் 100 வருஷ காலம் வாழ்ந்திருப்பான், வீட்டுக்கும் புரோஜனமா இருந்திருக்க மாட்டான், ஊருக்கும் புரோஜனமா இருந்திருக்க மாட்டான், இந்த நாட்டுக்கும் புரோஜனமா இருந்திருக்க மாட்டான். மண்ணு மாதிரி வாழ்ந்துட்டு போயிட்டு கடைசியா சேர்ந்திருப்பான். ஆனா ஒருத்தர் 30-40 வருஷம் வாழ்ந்திருப்பான். ஆனா வாழ்கின்ற காலத்துல வீட்டுக்காகவும் ஊருக்காகவும் நாட்டுக்காகவும் நண்பர்களுக்காக தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் எல்லோருக்கும் வந்து உதவியா அன்பா வாழ்ந்திருப்பாரு. அந்த மாதிரி வாழ்ந்தவர் தான் நம்முடைய அன்பு தம்பி ஆலயமணி. உண்மையா சொல்ல போனா கோவப்பட மாட்டார் அவ்வளவு சீக்கிரத்துல. எல்லாருக்கிட்டே அன்பு, அந்த பணிவு. ஏன்னா ஒரு நாடகக்காருக்கு வந்து அவ்வளோ ஜனம் வந்து நான் பார்க்கவே இல்லை. ஆனா தம்பி ஆலயமணிக்கு அவ்வளோ பெரிய நடிகர்கள், அதாவது ஒரு பணத்தை சம்பாதிச்சாரோ இல்லையோ, மக்களை சம்பாதிச்சிருக்காரு. அவரை கொண்டு சென்று நாம் மண்ணிலே புதைத்து விட்டோம் நினைக்கின்றோம், புதைக்கப்படவில்லை. ஏன்னு சொன்னா இந்த சின்ன வயதிலே இந்த மெலோடி சாங்கெல்லாம் உண்மையா சொல்ல போனா ரெக்கார்டிங் மாதிரி வாசிப்பார். அவ்வளோ அழகா இனிமையா பாடாதவனை கூட பாட வைக்கிற மாதிரி இந்த மெலோடி சாங்கெல்லாம் அவ்வளோ ஒரு அருமையா வாசிப்பார். அதே நேரத்தில் நல்ல அன்பானவர், மறக்க முடியாதவர். இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், எம்ஜிஆர் சிவாஜி கணேசன்லாம் இருந்தாங்க, அவெல்லாம் இருந்துட்டாங்க, இருந்தாலும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி நம்முடைய பரமேஸ்வரமங்கலம் கிராமத்திலே எத்தனையோ இளைஞர்கள் நினைப்பார்கள், வாழ்ந்தா நம்முடைய ஆலயமணி அண்ணனை போல வாழ வேண்டும் என்று. அப்போ ஆலயமணி வந்து இறக்கவில்லை, அவரை கொண்டு சென்று புதைக்கவில்லை, விதைக்கப்பட்டிருக்கின்றோம்.
அப்படி நம்முடைய ஆலயமணி ஐயாவுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவர் சாலோக சாமீப சாயுட்ச சாரு என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவியான சொர்க்கம் அடைய வேண்டும். அவருடைய ஆன்மா இறைவன் திருவடியிலே இளைப்பாறுதல் அடைய வேண்டும் என்று. அது மட்டுமல்ல, அம்மா மட்டும் தெய்வம் இல்லைங்க, அப்பாவும் தெய்வம் தாங்க. ஒரு நல்ல குடும்பத்திற்கு ஒரு நல்ல தகப்பன் கிடைத்து விட்டால் அம்மாவை விட ஒரு படி மேலங்க அப்பான்றவர். அந்த மாதிரி தான் நம்முடைய ஆலயமணியை கனவு கண்டார். என்னன்னா, என்னுடைய பெண்ணுக்கு வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள கண்டிப்பா வந்து ஒரு நாடக கம்பெனி என்னோட பெண்ணோட பேர்ல நான் வந்து கண்டிப்பா அமைச்சு நாடகத்தை நடத்துவேன், சொந்தமா நான் கம்பெனி வைப்பேன்னு பாவம் அவர் மனசுல பெரிய கோட்டையை கட்டி வச்சிருந்தார். அப்படி ஒரு குடும்பத்திற்காக உழைத்து பாடுபட்ட நம்முடைய ஆலயமணியை ஆன்மா சாந்தியை அடைய வேண்டும். ஆலயமணி, அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். தம்பி தம்பி உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், தம்பி உன் பாசம் ஈடாகுமா தாய் பாசம். ஓடோரத்தோ நாடு நரம்பெல்லாம் உன் வாசம், உன் வேர்வை துளி தாப்ப நாங்கள் படித்த இதிகாசம். ஆமாங்க,
ஒன்ன போல யாரும் இல்லை, ஒன்ன விட சாமி இல்லை, சொல்ல வந்த ஏதுமில்லவோ சொல்ல விட வேதமில்லை, கண்டிக்க உன்னோட பாசத்திற்கு முன்னை கடவுளும் கூட நிகரிலே.
ஏன்னு சொன்னா இந்த பரமேஸ்வர மங்கல கிராமத்திலே வசதி வாய்ப்புல கம்மியா இருந்தா கூட தன்னுடைய பிள்ளைகளை, அதாவது என்ன இங்க வந்து மேட்லயே எங்கேயோ கொண்டு போய் படிக்க வச்சாரு. நம்ம பரமேஸ்வர மங்கலத்துல எவ்வளோ பேர் வசதி வாய்ப்பா இருந்திருப்பாங்க. ஆனா வசதி வாய்ப்புல கம்மியா இருந்தா கூட தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு போய் நல்லா படிக்க வச்ச ஒரு அருமையான ஒரு தந்தை.
கூரங்கேட்டு
ஒன்ன போல பூமி இல்லை, ஒன்ன விட சாமி இல்லை, சொல்ல வந்த ஏதும் இல்லை, சொல்ல விட வேதம் இல்லை, கண்டிக்க உன்னோட பாசத்துக்கு முன்னு கடவுளும் கூட நிகரில்லை.
அப்பா
அப்பா
அப்பா உன் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் மகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
அப்பா இன்னொரு விஷயங்க, அதாவது தாய் என்பவள் என்ன தெரியுமா, தன்னுடைய குழந்தையை இடுப்புல வச்சுக்கிட்டு, அப்பா நான் பார்த்த உலகத்தை நீ பாருப்பா அப்படின்றவங்க தாய். ஆனா தகப்பன்றவர் யார் தெரியுமா? தன்னுடைய குழந்தைய தோல்ல வச்சுக்கிட்டு, அப்பா நான் பார்க்காத ஒரு உலகத்தை நீ பாருப்பா. அதாவது விவசாய கூலி வேலை செஞ்சிருப்பார். இப்போ அவர் கான்வென்ட்ல படிச்சிருக்க மாட்டாரு. ஆனா தன்னுடைய குழந்தைகளை பெருமையா சொன்னாங்க, 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி அப்பவே வந்து படிக்க வச்சாராம். ஏன்? அவர் தாங்க அப்பா. அம்மா இடுப்புல வச்சுக்கிட்டு தான் அவங்க செஞ்ச வேலையை தான் காட்டுவாங்க. அப்பா அப்படி கிடையாது. அவர் கூலி வேலை செஞ்சா கூட நம்முடைய மகன் கூலி வேலை செய்யக்கூடாது, ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு என்ஜினியர் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு போலீஸ் ஆகணும்னு அதுக்கு அருமையா.